உண்டே வேலைக்கு இன்னைக்கு விடுதலை சென்னை சித்தன் பேரை மாத்திட்டு கண்டபடி நமக்கு பைத்தியம் நீ எப்படி விளையாடி நிக்கிறேன் நியாயமா உள்ளதா இருக்கணும் நான் எதுக்கு உள்ள போன குண்டு வச்சிருக்கேன் தொப்பை மெயின் பண்ற மாதிரி தொப்பையை மெயின்டை பண்ண வேண்டாமா வந்த உடனே அந்த நீ எதுக்கு உள்ள ஞாபகம் போனா இந்தியன் வட்டம் போடாமலே எனக்கு அது ஞாபகத்தில் இருக்கு உண்டியல்ல கை வச்சவன் வெளிய இருக்கிறான் உண்டியலுக்குள்ள விழுந்ததுக்கு என்னத்துக்கு உள்ள போட்டாங்கப்பா ஆமா

கையில வச்சுக்கிட்டு குடும்பத்தோட கியூல நிக்கிறாங்களே இவங்க எல்லாம் யாருக்காக வெயிட் பண்றாங்கப்பா எல்லாம் உனக்காக தாண்டா எனக்காக மறுபடியும் உள்ள போறியா உன்னை பாக்குறதுக்காக துண்டு போட்டு எடுத்து என்னடா பொல்லாத துண்டு நான் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு மலையூரம் மம்மிட்டியா மாதிரி ராத்திரி பூரா குளூர்ல குந்திக்கிட்டு இருக்கிறேன் தயவு செய்து கோஷம் போடாதீங்க அப்புறம் நான் தலைவன் ஆயிடுவேன் நீ தலைவன் இல்லடா தலை வலி ஏண்டா

தமிழ் மீடியத்திலே போடு டீயாவது தமிழ்ல இருக்கட்டும் என்ன நக்கலா என்னங்கடா சவுண்ட குடுக்குறீங்க ஏன்டா பத்து மில்லி பால் பதினஞ்சு மில்லி டிக்காக்ஷன் ஒரே ஒரு ஸ்பூன் சக்கரை இப்படி ஒரு ஆத்து அப்படி ஒரு ஊத்து இதுக்கு என்னமோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஹெட் குட் ரேஞ்சில அழட்டிக்கிறீங்க டீயா போடுறா யார் காசு தருவா அக்கௌண்ட்ல வச்சிருக்கேன் யாரு அக்கௌண்ட்ல இந்த இன்ஜினியன் அக்கௌண்ட்ல வைங்க அய்யய்யோ காலம் காத்தால வந்துட்டாங்கப்பா சாவு கிராக்கி அள்ளுச்சாமி நேதாம்ப்பா இவனுங்க எல்லாம் கவனிச்சிக்கணும் அல்லு நல்லிச்சாமி கேள்விப்பட்டிருக்கேன் நல்லி குப்புசாமி கேள்விப்பட்டிருக்கேன் இது யாரா கல்லிச்சாமி உனக்கு விஷயமே தெரியாது நம்ம ஊர் ரோட்ல அதிசயம் நடந்து போச்சு நம்ம ஊர்ல ரோடு நல்லா இருக்கிறதே அதிசயம் தானே அதனால ரோட்ல இன்னொரு அதிசயம் பூமியில இருந்து சாமி வந்துச்சு பூமிக்குள்ள இருந்து சாமி ஆமா எங்க காமி அங்க வாரு எங்க ஆடா பாவிகளா ஏண்டா அதுக்கு பொட்டுப்பூ வச்சு சாமி ஆக்கிட்டீங்களடா பக்கத்துல ஒரு போதர் சென்டர்ல கருகி தெரியுது அது நம்ம சாமியா இருங்க சாமியா இல்லடா போலீஸ் சாமியா இருக்க காசுக்காக சாமிகளை உருவாக்குவானுடா நம்பி ஏமாந்துடாதீங்கடா சாமியை பத்தி குறை சொல்றது உனக்கு வேலையா போச்சு வா உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன் நீ தான் வீட்டு முன்னாடி போஸ்ட் ஓட்டுறவடா ஒற்றது ஓட்டுறீங்க நிறைய ஓட்டுகளா நாலு ஓட்டா அதுல ரெண்டு தராக்குடா இதோ பாடுறா நான் சாமி இல்லன்னு சொன்னதே இல்லடா நானும் சாமி கும்பிடுறவன்டா

இந்த மூஞ்சி இதுக்கு முன்னாடி நான் பக்கத்துல பாத்துக்கிறேன் பக்கத்துல பாக்காம பின்ன கக்கத்துல நான் பாத்தேன் ஜெயில் வாசல்ல நாம மீட் பண்ணி இருக்கோம் மரியாதையா வாங்குன கடனை கீழ வச்சிட்டு போ அந்த கடன அடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அதுக்காக தான் லோன் போடுறதுக்கு பேங்க்குக்கு போயிட்டு இருக்கேன் பேங்க்ல லோன் வாங்கணும்னா உனக்கு இருக்கிற எதையாவது ஒண்ணு அவங்களுக்கு காட்டணும் அது எனக்கும் தெரியும் ஒரு வீட்டை காட்டினா ஒரு லட்சம் தருவான் ஒரு தோட்டத்தை காட்டினா ரெண்டு லட்சம் தருவான் ஒரு துப்பாக்கிய காட்டினா பேங்க்ல இருக்க எல்லாத்தையும் தருவான் இப்ப அதை வேலை இல்லைன்னு நம்மள மாதிரி முடங்கி கிடைக்காம பார்வை பறி போனா கூட எதிர்காலத்தை நோக்கி அப்படியே அணிவகுத்து போறீங்களே தம்பிகளா இந்த குறை உங்களுக்கு பிறவி கோளாரா இல்ல சரக்கு கோளாறு சரக்கு கோளாரா மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சுத்தமா கண்ணு போயிடுச்சு கள்ளச்சாராய பாட்டியடா நீங்க இப்ப எங்கடா கிளம்பிட்டீங்க எல்லாரும் நல்ல சாராயம் கிடைக்குன்னு சொன்னாங்க அதான் தேடி போயிட்டு இருக்கோம் பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா வந்துட்டு இருக்கான் பண்ருட்டில இருந்து பாத யாத்திரையா பாத்தியாயா மெத்த நாளை மெத்தனமாய் புத்தி இன்றி குடித்ததால் மத்த நாளை பார்த்திடாது மாய்ந்தொழிந்து போனவே

குவாட்டர் குழந்தை இப்போதான்டா பாக்குறேன் டேய் இதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாரா உங்களை சொல்லி குத்தம் இல்லடா ஒரு குவாட்டர் வாங்கினா ரெண்டு அவிச்ச முட்டை இலவச போர்டு போட்ட ஒரே ஊரு நம்ம ஊர் தானடா கங்கையாறு காவிரியாறு பாயும் எங்கள் நாட்டிலே கலர் கலராய் காலி கிடக்கு இந்த ரோட்டிலே பேண்ட் போட்டு பாரதியார் மாதிரி பாடுறீங்க நீ யாரப்பா சென்னை சித்தர் எங்க இருந்து வரீங்களோ ஜெயில இருந்து கம்பி என்னவனுக்கு கலெக்டர் கொடுக்கற அடடா பாதாள சாக்கடை திறந்து கிடக்குதே குழந்தைங்க எல்லாம் வேற விளையாடிகிட்டு இருக்காங்க இந்த தேசத்துல எதெல்லாம் திறந்து இருக்கணுமோ அதெல்லாம் மூடி இருக்குது பேக்டரிய மூடிடுறாங்க கோடவுன க்ளோஸ் பண்ணிடுறாங்க எதெல்லாம் மூடி இருக்கணுமோ அதெல்லாம் திறந்து கிடக்குது அங்க சாராயக்கடை இங்க சாக்கடை என்ன பண்றது ஏதாவது ஒரு கல்ல வச்சு அடைச்சாணுமே இது அவ்வளவு கிடைக்கிற உண்மு மண்ணடியில இப்படித்தான் ஒரு குழந்தைய மண்ணுக்கெடியில போட்டு மூடினாங்க அந்த கதை தொடராம இருக்குறோம்னா அடைச்சாதான் சரி பண்ணுவோம்

இனிமே இதுக்கு பேர் சிகரெட் இல்ல சீக்கிரம் ரொம்ப அர்ஜென்ட்ல சைட்லயா என்ன கடா சைடுல வச்சு சிகரெட் அடிக்கிறீங்க அவருக்கு அஞ்சு ரூபாய் நீங்க நிலக்கரி சுரங்கத்திருந்து வர்றீங்களா கேப்படா நீ பாத்துட்டு போயிட்ட குறுக்கு போயிட்ட குழியில மரியாதையா கடனை கொடுக்கல அப்படியே உன்னை கட்டி பிடிச்சுக்குவேன் நீங்க கப்படிக்க வந்தேன்னு கேட்டாலும் என்கிட்ட இப்ப டப்பு இல்ல டப்பு இல்லையா ஆமா இவனை தப்புங்க உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே கிடையாதா வேலையே இதயா இதோ பாருங்க மூணு நாள் உங்க கடனை திருப்பி கொடுத்துறேன் கிளம்புங்க ஒழுங்கா படத்தை கொடுக்கல ரோட்ல போகும்போது பெட்ரோல் ஊத்தி கொளுத்திருவோம் ரோட்ல போகும்போது பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறதுக்கு நான் என்ன கவர்மெண்ட் பஸ்ஸாடா இதோ பாருங்க உங்களுக்கு வேணா நான் பிளாட்ஃபார்மா இருக்கலாம் ஆனா உங்க அட்ரஸ் எல்லாம் இருக்கு பணத்தை தரேன் போங்க கிழிச்ச எப்படா கொடுப்பேன் நியாயமா முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால இனிமே பிரார்த்தனை பண்ண போறேன் அப்படியே கொடுத்துருவான் வாங்கடா உங்க கீழே போட்டு முதல்ல என்ன பிரார்த்தனை பண்ணலாம் யாரு பண்ணி சிட்டிசன் கையில என்ன பெட்டிஷன் எதுக்கு வந்த எலெக்ஷன் ஆபீஸ் எதுக்கு போன வாட்டி பூத்து போனேன் லிஸ்டில் பேரு இல்லையே இந்த வாட்டி போய் பார்த்தேன் பூத்தே இல்லையே சொன்னாங்க அதே இப்ப இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்லீங்க சித்தனுக்கு சிகரெட்டு பித்தனுக்கு பீடிங்கிறது சரியா போச்சு ஒரு சிகரெட்ட பிடிப்போம் பொது இடத்துல பிடிக்க கூடாதே இப்ப யாரு பிடிப்பா டீக்குச்சி டீ குச்சிக்கு எங்க போவேன்

எனக்கு ஒரு பெட் தேவைப்படுது சார் பெட்டா இது திறந்தாலே அடுத்து உங்களுக்கு பெட் தான் வரேன் சார் எனக்கு ஒரு பீரோ வேணுமா சார் இப்பதான் சேல் க்ளோஸ் ஆச்சு நாளைக்கு பாக்கலாம் ஓகே சார் கூடவே ஓடி வர என்ன விட்டுட்டு எங்கெங்கோ தேடுறாங்களே என்னால வாழ்நாள் முழுக்க இப்படி ஓட முடியாது நான் பண்ண தப்புக்கெல்லாம் கொஞ்ச நாள் கவர்மெண்ட் கெஸ்டா இருக்க வேண்டிதான் ஹலோ

நீ யாருல்ல நீ என்ன குத்தம் பண்ண நீ இந்த கதிக்கு ஆளானது காரணம் நான் தானே இவரோட அழக்கல இந்த கிரகத்தை தானே அப்ப பிடிச்சு கேட்க நானு அழவேல ஏன் சமுதாயமே உன்ன அப்புறமா சந்திக்கிறேன் ஆஹ் எனக்கு டூட்டியோ போயி திருப்பி பேட்டை ஆள குடுக்கற போரி